நீங்க பதினெட்டுல இருந்து ஐம்பத்தைந்து வயதுக்குட்பட்ட பெண்மணியா? புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்ககிட்ட முதலீட்டுக்கு பணம் இல்லையா? கவலையே வேண்டாங்க. கவர்மெண்டே உங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் கடன் கொடுக்குறாங்க. அதுலயும் ஐம்பது சதவீதத்தை மட்டுமே நீங்க வந்து திரும்ப செலுத்தினாலே போதும். நல்லா இருக்குல்ல? ஆமா. அஹ் பெண்கள் வந்து தொழில் முனைவோர்களாக மாறணும் அப்படிங்கிற நோக்கத்துல மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்திட்டு வராங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் தான் உத்யோகினி திட்டம். மத்திய அரசு இந்த திட்டத்தின் மூலமா பெண்களுக்கு வந்து மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் வட்டியில்லா கடன் வழங்குறாங்க. இந்த கடன்ல ஐம்பது சதவிகிதம் வரைக்கும் தள்ளுபடியும் செய்யப்படுது. பெண்கள் ஆஹ் தொழில் தொடங்குறதுக்கு வந்து நிதி ஒரு தடையா இருந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த ஆஹ் திட்டத்தை வந்து மத்திய அரசு செயல்படுத்திட்டு வராங்க. இதுல வந்து நீங்க வந்து ஒரு சின்ன குடிசை தொழில் செய்யறது, அதாவது சின்னதா ஒரு மளிகை கடை வைக்கிறது, ஒரு பேக்கரி வைக்கிறது, இல்ல ஒரு அழகு நிலையம் வைக்கிறது, கேன்டீன் வைக்கிறது, பரிசு பொருள் தயாரிக்கிற தொழில் செய்யறது, இல்ல தையல் கடை வைக்கிறது, இந்த மாதிரி எண்பத்தெட்டு வகையான தொழில்களுக்கு வந்து உத்யோகினி திட்டத்தின் மூலமா நீங்க கடன் பெற முடியும். இது வந்து பெண்களுக்கு மட்டுமே ஆஹ் கடன் வழங்கக்கூடிய ஒரு பிரத்யேக திட்டம். நீங்க வந்து பதினெட்டுல இருந்து ஐம்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட பெண்ணா இருந்தா தாராளமா விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்துல விண்ணப்பிக்கிறவங்களோட ஆண்டு வருமானம் வந்து ஆஹ் ஒன்றரை லட்சத்துக்கு மேல போகக்கூடாது. ஒன்றரை ஒன்றரை லட்சத்துக்குள்ளதான் இருக்கணும். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விதவைகளுக்கு இதுல வந்து இந்த உயர் வருமான வரம்பே கிடையாது. அடுத்ததா, இதுக்கு முன்னாடி நீங்க வந்து உங்க பேர்ல கடனும் வாங்கியிருக்க கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. அடுத்ததா இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு பார்த்தோம்னாக்க, மூணு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஆதார், ரேஷன் இல்லைன்னா ஓட்டர் ஐடி மாதிரியான ஒரு அடையாள அட்டை தேவைப்படும். நீங்க வந்து என்ன தொழில் செய்ய விரும்புறீங்க, அந்த தொழில் செய்யறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கறத பத்தின ஒரு விரிவான திட்ட அறிக்கையை நீங்க தயார் செய்யணும். இது இதை கொடுத்துதான் நீங்க பேங்க்ல வந்து இந்த திட்டத்தின் மூலமா கடனை வாங்க முடியும். அதனால உங்க தொழில் பத்தின அந்த திட்ட அறிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து உங்க குடும்பத்தோட வருமான சான்றிதழ் கேட்பாங்க. எப்படி விண்ணப்பம் செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நீங்க வந்து வங்கிகளோட இணையதள பக்கங்கள்லயே உத்யோகினி திட்டத்துக்கான விண்ணப்ப படிவம் இருக்கும். அதை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணிட்டு அதை ஃபில் பண்ணிட்டு அதுல என்னென்ன ஆவணங்கள் கேட்டிருக்காங்களோ அதையெல்லாம் நீங்க அதுல இணைச்சு அந்த பேங்கோட, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பேங்கோட மேலாளர்கிட்ட போயிட்டு நீங்க வந்து உங்க தொழிலை பத்தியும் அதுக்கு எவ்வளவு செலவாகும், எவ்வளவு முதலீடு உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத பத்தியும் நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். இந்த டாக்குமெண்ட்லாம் நீங்க சமர்ப்பிச்சதுக்கு அப்புறமா பேங்க் சைட்ல இருந்து சில ஆய்வுகளை நடத்துவாங்க. உங்களால இந்த தொழிலை செய்ய முடியும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும் பட்சத்துல உங்களுக்கு வந்து கடன் வந்து வழங்குவாங்க.
இந்த திட்டத்துல வந்து பட்டியலின மற்றும் பழங்குடியின பெண்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சத்திலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கிடைக்குது. இதுல ஐம்பது சதவீதம் மானியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வட்டியும் கிடையாது. பிசி மற்றும் பொதுப்பிரிவை சேர்ந்த பெண்களுக்கு மூன்று லட்சம் வரைக்கும் கடன் கிடைக்குது. இதுல வந்து முப்பது சதவீதம் மானியம் கிடைக்கும். வங்கிகளோட ஒப்பிடும்போது உங்களுக்கு வந்து இந்த திட்டத்துல குறைந்த அளவு வட்டி விகிதத்துல வந்து கடன் வழங்கப்படுது. ஸோ நீங்க ஒரு பெண்ணா இருக்கிறீங்க, தொழில் தொடங்கணுன்ற ஆர்வத்துல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா இந்த திட்டத்துல சேர்ந்து நீங்க வந்து பயனடையலாம்.